பரலோகமும் நரகமும். பரலோகம், மோட்சம், சொர்க்கம் என்றெல்லாம் அழைக்கப்படுகின்ற ஒரு இடம் பரலோகத்தில் இருக்கிறது. அதே மாதிரி நரகம் என்கிற இடமும் இருக்கிறது. பரலோகமும் நரகமும் உண்மைதான், கடவுளும் உண்மைதான், உண்மையான விஷயம்தான். இது ஒன்றும் கட்டுக்கதையும் இல்லை, கற்பனையும் இல்லை, இது அனைத்தும் உண்மைதான். இந்த பரலோகமும் நரகமும் மனிதனுக்கு முன்னால் கடவுள் வைத்திருக்கிறார். இந்த ரெண்டு விஷயமும் மனிதன் தேர்ந்தெடுக்க வேண்டிய விஷயம்தான். மனிதனுக்கு சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறார் கடவுள். நரகம் வேண்டுமா, சொர்க்கம் வேண்டுமா என்பதை தீர்மானிக்க வேண்டியது மனிதன்தான். மனிதன் தான் சொர்க்கமா நரகமா அவனுக்கு வேண்டியது என்று தீர்மானித்து தேர்ந்தெடுக்க வேண்டியது அவனுடைய பொறுப்புதான். அவனுக்கு அதற்கான சுதந்திரத்தை கொடுத்து வைத்திருக்கிறார் கடவுள். மனிதனுடைய சுபாவம், பழக்க வழக்கங்கள், செயல்பாடுகள் என்பதை பொறுத்து அவன் நரகத்தை பெற்று விடுவானா சொர்க்கத்தை அடைவானா என்பதை நிர்ணயிக்கிறது. ஆகையால் மனிதன் அவனுடைய வாழ்வும் அவனுடைய செயல்பாடுகளும் அவனுடைய சுபாவமும் தான் நரகத்தையும் சொர்க்கத்தையும் தீர்மானிக்கிறது. ஆகையால் சொர்க்கமும் நரகமும் தேர்ந்தெடுப்பவன் மனிதன் தான். ஒரு எடுத்துக்காட்டாக நான் உங்களுக்கு ஒரு உவமையை சொல்லுகிறேன். ஒரு மனிதனுக்கு முன்னால் ஒரு டம்ளரில் விஷமும் ஒரு டம்ளரில் பாலும் வைத்திருந்தால் வைத்திருந்து அதிலிருந்து எது வேண்டுமானாலும் அவனுக்கு எடுத்து குடிக்கலாம் என்று கூறினால் அவன் யோசித்து பார்ப்பான். விஷம் குடித்தால் சத்து போய்விடும் அல்லது மரணம் அடைந்து விடுவான் என்பது அவனுக்கு நன்றாக தெரியும். பால் குடித்தால் அவனுடைய உடம்புக்கு ஆரோக்கியமும் சுகத்தையும் அது தருகிறது. மாறாக சாகாமல் உயிரோடு இருப்பதற்கு அது உதவுகிறது என்பதை அவன் நன்றாக அறிவான். ஆகையால் அவன் பாலைத்தான் எடுத்து குடிப்பான். விஷத்தை குடித்து சாக சாக அவன் விரும் விரும்ப மாட்டான். மரணத்தை அடைய அவன் விரும்ப மாட்டான். அதே போலத்தான் மனிதனுக்கு முன்னால் நித்திய வாழ்வை வைத்திருக்கிறார் கடவுள்.
அவன் உண்மையாக சத்தியத்தின் பாதையில் உண்மையை கடைபிடித்து நீதியிலும் நேர்மையிலும் நன்மையை செய்து கொண்டு வாழ்ந்தால் அவன் பரலோகம் அடைவான் என்பது நிச்சயம். அதே சமயம் அசத்தியத்திலும் அநியாயத்திலும் அக்கிரமத்திலும் சத்தியம் இல்லாமல் நீதி இல்லாமல் அநியாயமும் அக்கிரமமும் கொலையும் கொள்ளையும் வஞ்சனையும் சதியும் செய்து கொண்டு இந்த பூமியில் இந்த உலகத்தில் அவன் வாழ்ந்தால் அவன் நரகத்தில் தான் போய் முடியுவான் என்பதையும் அவன் அறிந்திருக்க வேண்டும். அறிந்து அதன்படி எது எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அவனே தீர்மானித்து.